Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மனுஷன் சொல்றதை விட ஒரு சித்தன் நிறைய மக்களை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு world tour அடிச்சுட்டு வந்தா நம்மளால ஏன் நம்ப முடியுமா? world tour, சித்தர்கள் world tour அடிச்சுட்டு வந்தாங்களா? ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாம், ஒருத்தர் world tour போயிட்டு வந்தார். அந்த வேர்ல்டு டூரில் போகும்போது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்குது. யாக்கோபை மீட் பண்ணுறாரு. யாக்கோபை மட்டும் இல்லை, ஜீசஸ் கிரைஸ்டை மீட் பண்ணுறாரு, அவங்க அம்மாவை மீட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மெக்காவுக்கு போகிறாரு, அங்கே போய் நபியை மீட் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் வராரு ரிட்டன் சைனாக்கு. ஆச்சரியமாக இருக்குல்ல? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகர் இயேசுவை மீட் பண்ணாரா? ஆச்சரியமாக இருக்குது. சரி, இயேசுவை வந்து போகரை மீட் பண்ணாங்க அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதுக்கான ப்ரூஃப் எதாவது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கான ப்ரூஃப் தன்னுடைய பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாடல்கள் வழியே நம்ம போய் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கலாம். போகர் எழுதின தன்னுடைய நூலில் எழுதின 2011வது பாடல் ஆரம்பித்து நிறைய பாடல்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதோடைய அர்த்தத்தை, அதோடைய கதையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா புரிஞ்சுக்கலாம். முதல் பாடல், பண்பான குளிகையது பூண்டு கொண்டேன், பாங்கான பாரிஸ் சபதியை கண்டேன். அடுத்தது 2214வது பாடல்ல, கொண்டபடி ஜனங்களெல்லாம் ஏத்திக்கொண்டு கோர்வையுடன் ஆயிரம் ஆயிரம் ரதங்கள் மாட்டி அண்டர் முனி ராட்சசர்கள் கிடுகிடுக்க அவனியெல்லாம் சுத்தி வந்தேன் அன்பாய்த்தானே அப்படின்றாரு. அடுத்தது 2215வது பாடல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றாருன்னா, தானான ரோமபுரி சுத்தி வந்தேன், தாக்கான எண்ணாயிரம் காதமப்பா, வேணான சித்தர்களை ஏற்றிக்கொண்டு வேகமுடன் தான் நடத்தி வந்தேனப்பா அப்படின்றார். சரி, 2218ல என்ன சொல்றாருன்னா, கோடி பேர் சமாதி நிலை தன்னை கண்டேன், கொற்றவனாம் ரோமபுரி சமாதியோரம் தேடியே பார்க்கவென்று போகும்போது தேர்வேந்தர் ஆச்சரப்பால் இஸ்ரவேலர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்த பாடல் என்னன்னா, அதாவது அவர் வந்து ஜெருசலேம் போயிட்டார், இஸ்ரவேலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஊருக்கு போறார். எங்கன்னா 2221வது பாடல்ல, பானான குருபரனை வணங்கியானும் பார்க்கவே எருசலேம் போகவென்று மானான மாதாவை காணவென்று வணங்கினேனே நவர்பாதம் தொழுதிட்டேனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த 2219 என்னவே இயேசுவின் தன் மகிமை மெத்த எடுத்துரைத்தார் சீஷர் வர்க்கம் அநேகம் பேர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்தது 2228 மன்னர் மெய்ச்சி மக்குவாம் புரியை காண வகையுடனே நெடுந்தூரம் ரதம் திருப்பி, இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, நெடுந்தூரம் ரதம் திருப்பி. அடுத்தது 2233 தின்பான முகமது மார்க்கத்தார்கள் சிறப்புடனே கண்டேனே கோடி பேரே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அடுத்த கடைசி பாடல் 2236 செப்பவென்று யாக்கோபு என்னை கேட்க தெளிவுடனே யானுமல்லோ விடையுஞ் சொல்லி ஒப்புடனே புகை ரதத்திலேறி கல்கொண்டு உத்தமனே சீனபதி சென்றேன் யானும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அவர் போய் மீட் பண்ணதுக்கான ப்ரூஃப் இதுதான், இந்த பாடல்கள் தான். சரி, அவர் எப்படி போனாருன்ற ஒரு கதையை நம்ம அந்த பாடலில் சொன்ன கதையாக பார்த்தா நல்லாயிருக்கும். என்னன்னா, அதாவது போகர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய ஒரு ரதம் ஒன்று ரெடி பண்ணுறாரு, அதாவது ஒரு ஃப்ளைட் ரெடி பண்ணுறாரு. சரி, அந்த ஃப்ளைட்டை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அவர் எப்படி அந்த ஃப்ளைட்டை ரெடி பண்ணார், என்னென்னலாம் மெட்டீரியல் வச்சார், அதை அப்புறமா பார்க்கலாம். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய ஃப்ளைட் ஒன்று ரெடி பண்ணுறாரு. ஃப்ளைட் மீன்ஸ் அப்படின்னா ஹெலிகாப்டர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணுறாரு, அதான் ரதம். அதை ரெடி பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, அங்கே சைனீஸ் பீப்புளை திராளன ஜனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வாங்க ஒரு world tour போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. எல்லாம் வராங்க, எல்லாம் வண்டியில் ஏறிக்கிட்டு அப்படியே மேலே போகிறாங்க, பறந்து போயின்னு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது இதை லீட் பண்ணுறவர் யாருன்னா போகர். அதை வந்து கரெக்டாக சொல்கிறார், நான் தான் அதை லீட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன் பாடலில் 2215வது பாடலில் தெளிவாக சொல்கிறார். ஸோ அப்போ லீட் பண்ணிட்டு போகும்போது ஃபர்ஸ்ட் நம்பர் 1, ரோமபுரியில் இஸ்ரவேலருடைய சமாதிகளை பார்க்குறாரு. இஸ்ரவேலர்கள் என்ன சொல்றாருன்னா, தேர்வேந்தர்கள் அப்படின்றது. அப்படின்னா என்னன்னா, அந்த பீரியட்ல ரொம்ப சார்ட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரோமபுரி அந்த பீரியட்ல 2000-லேருந்து 500 கிமு அந்த பீரியட்ல மத்திய தரைக்கடல் தேசங்கள்ல சார்ட்டு படை அதுதான் முக்கியத்துவம் அந்த இடத்துல. ஸோ அதை பற்றி தான் அவர் வந்து சொல்றாரு. ஸோ பிறகு என்னன்னா, அங்கிருந்து 2218 அந்த பாடல் அப்படியே கண்டினியூ ஆகுது. என்னன்னா, அங்கிருந்து அவர் வந்து ஜெருசலேம் போறார். ஜெருசலேம் போய் அங்க மாதாவையும் இயேசுவையும் பார்த்துட்டு அங்க அவங்களுக்கு தொழுதுட்டு வணங்கினேன் அவர் பாதம் தொழுதிட்டேனே அப்படின்னு சொல்றார். மீட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, அரபு நாட்டுக்கு போறார். அங்க மெக்காவுக்கு போய் நபிகள் நாயகம் அவங்க காணும் விருப்பத்தினால தரையிறக்கியதாக சொல்றாரு. எப்படிங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். 2228 மன்னர் மெய்ச்சி மக்வாம், அதாவது மக்வாம் புரியை காண வகையுடனே நெடுந்தூரம் ரதம் திருப்பி அப்படின்ற திருப்பி அங்க போறார். அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, யாக்கோபு சமாதி கிட்ட போய் அங்கே போய் இருந்துட்டு அவருக்கு யாக்கோபு சில விஷயம் சொன்னதாக ஞாபகம் வருது. ஸோ அங்கே அவரை மீட் பண்ணி அவர்கிட்ட சில விஷயங்களை விடையெல்லாம் சில விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாருன்னா கிளம்புறாரு. இதில் இதை தான் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இவரை பற்றி தானே இந்த இவர் world tour அடிக்கிறாரு. இந்த வேர்ல்டு டூரில் எவ்வளோ ஒரு ஆச்சரியமான பல தகவல்கள்லாம் இருக்குது. அவர் அந்த பீரியடில் உலகம் முழுக்க பஞ்சாங்க விதிமுறைகள், விழாக்கள் இதெல்லாத்தையும் முறைப்படுத்தியிருக்கிறாரு போகர். இதை பற்றி பல விஷயங்களை மைக்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சீலி நாட்டு வரலாற்று ஆசிரியர் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் பேர் போச்சா. அவர் என்ன சொல்றாருன்னா, தென்னாப்பிரிக்கா அங்கிருந்து சில காலம் தங்கி பண்ண பல கலாச்சாரங்கள் மாறுதல்களை அவர் தான் கொண்டு வந்தார். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு அவர் வந்து மறைஞ்சிடறார். இப்போ போகர் தன்னுடைய சப்தங்காண்டங்களை குறிப்பிட்டதா இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படல. பட் ஆனாலும் அவர் உலகத்தை சுற்றி வந்த விதத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 2011வது பாடல்ல, பண்பான குளிகேது பூண்டு கொண்டேன், பாங்கான பாரிஸ் சபதியை கண்டேன். அதாவது பாரிஸ் வரைக்கும் போனத விஷயங்கள்லாம் அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. யாருன்னா நம்முடைய போகர் world tour அடிச்சிருக்கிறார். போகரே world tour அடிச்சிருக்கிறாருன்னா ஆச்சரியமா இருக்கு. நாமளும் world tour அடிக்கணும். சரி, அப்போ போகர் வந்து எப்படி அந்த பீரியட்ல எப்படி போயிருப்பார்? ஒரு ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு சும்மா மக்களை கூப்பிட்டுன்னு டிக்கெட் ஃப்ரீ டிக்கெட்ஸ் எல்லாரும் ஏறுங்க அப்படின்னு சொல்லி, எப்படி பெட்ரோல் என்ன டீசல் என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று ஒயிட் பெட்ரோலை போட்டுக்கின்னு world tour அடிக்கிறார். அப்போ அவர் இந்த நாடு மட்டும், இப்போ குறிப்பிட்ட இந்த பாடல்களை மட்டும் இந்த நாடு மட்டும் இல்லை, இலங்கையிலேருந்து சைனா வர, தைவான்லேருந்து தென்னாப்பிரிக்கா வர, ஒரு இன்ச்சு இன்ச்சு இடம் கூட இல்லாமல் எல்லா இடங்கள்லையும் பல இடத்துல அவர் தங்கியிருக்கிறாரு. உலகத்துல எல்லா மலைகள், பள்ளத்தாக்குகள், காடுகள், வளங்கள், சாகர, நிறைய சின்ன சின்ன கிராமங்கள், நதிகள், எல்லா இடத்துலையும் அவர் வந்து இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 7 கடல்களையும் அவர் பார்த்திருக்கிறாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, China Sea, Indian Sea, Persian Sea, Dead Sea, Red Sea, Black Sea, Caspian Sea, இமை இருக்கிற எல்லா கடல்வார் எல்லா இடத்துலையும் அவர் வந்து போயிருக்கிறார். என்னென்ன இருக்குன்னு ஒன்று விடாம வந்து போகருக்கு தெரியும். போகர் world tour போயிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் சொல்லுங்க உங்களுடைய கருத்தை. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு டூரில் ஜீசஸ் கிரைஸ்டையும் மீட் பண்ணியிருக்கிறாரு, மெக்காவுக்கு போயிருக்கிறாரு. ஏன் ஒரு சித்தர் மெக்காவுக்கு போகணும் ஒரு கேள்வி. ஏன் இதெல்லாம்? ஏன் ஜஸ்ட் இந்த உலகம் எப்படி இருக்கு, மக்களை கூப்பிட்டுட்டு ஒரு world tour அடித்து சுற்றிட்டு வந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய அற்புதமாக அவர் ஒரு அற்புதமான ஒரு டிராவலர், ஒரு ஏஜென்சி நடத்தி அழகாக எல்லாரையும் கூப்பிட்டு போய் சுற்றி கித்தி கூட்டின்னு போயிட்டு கடைசியாக சொல்கிறார், யாக்கோபு கிட்ட மீட் பண்ணிட்டு பேசிட்டு வேலையை முடிச்சுட்டு அழகான ஒரு விஷயம் சொல்றாரு. யானுமல்லோ விடையுஞ் சொல்லி ஒப்புடனே புகை ரதத்தில் ஏறி கல்கொண்டு உத்தமனே சீனபதி சென்றேன் யானும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். நான் அவர்கிட்ட எல்லாம் பேசி கீசி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவர் சமாதி இருந்த வண்ணம் போகருக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறார் அங்கேருந்து. ஸோ ஒரு அற்புதமான ஒரு பயணம் போகருக்கு நடந்தது. இன்னும் இது வரைக்கும் அறியாத விஷயங்கள் நிறைய இருக்குது போகரை குறித்ததான விஷயங்கள். இன்னும் அடுத்தடுத்த பகுதியில் போகரை குறித்ததான பல தகவல்களை நம்ம வந்து பார்க்கலாம். இயேசுவை மீட் பண்ணியிருக்கிறார், மெக்காவுக்கு போயிருக்கிறாருன்னா அதிசயமான விஷயங்கள். ஆனால் அதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதற்கு பாடல்கள் ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு தேடும்போது நமக்கு தெரியல. பட் அதுக்கான ப்ரூஃப் அவரே எழுதியிருக்கிறார் கைப்பட. அவர் எழுதின விஷயத்த இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். போகர் world tour அடிச்சிருக்கிறாரு. உலக சுற்றுலா போன முதல் சித்தர் அவர் போகராகத்தான் இருக்க முடியும். மிக்க நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். என்றென்றும் தொடர்ந்து Vinodhan உடன் இணைந்திருங்கள். நன்றி.